அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் 21-08-2024 புதன்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 5ஆம் நாள், தேய்பிறை துவிதியை திதி மாலை 5:07 மணி வரை, பிறகு திரிதியை. புரட்டாதி நட்சத்திரம் இரவு 12:33 மணி வரை, பிறகு உத்திரட்டாதி. யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் 9:15 தொடக்கம் 10:15 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. இமகண்டம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மந்திரம் ஜெபிக்க, சாந்தி பரிகாரங்கள் செய்ய, நெருப்பு தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.